வேலூர் மாவட்டம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சட்டமன்ற தொகுதிகளுக்கு அனுப்பி வைப்பு பணியினை பார்வையிட்டு துவக்கி வைத்த மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர். வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கும் கிடங்கில் இருந்து வேலூர், காட்பாடி, அணைக்கட்டு, கேவிக்குப்பம், குடியாத்தம் ஆகிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்பி வைக்கும் பணி தொடங்கியது. வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கை அனைத்து கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் தேர்தல் நடத்தும் அலுவலர் சுப்பலட்சுமி திறந்து வைத்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணியினை பார்வையிட்டார். வேலூர் மாவட்டத்தில் உள்ள 1303 வாக்குச்சாவடிகளில் 1561 வாக்குப்பதிவு இயந்திரங்கள், 1561 கட்டுப்பாட்டு கருவிகள், 1692 யாருக்கு வாக்களித்தோம் என்பதை அறியும் விவிபேட் ஆகியவற்றை கணினி மூலம் குழுக்கள் முறையில் தேர்வு செய்யப்பட்டு அனுப்பும் பணி நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு தொகுதி வட்டாட்சியர்கள் முன்னிலையிலும் அந்த தொகுதிக்கு ஒதுக்கப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பரிசோதிக்கப்பட்டு வருகிறது.
வேலூர் மாவட்டத்திற்கான பாராளுமன்ற பொது தேர்தல் 2024க்கான இவிஎம், தேர்தலில் பயன்படுத்துகிற இவிஎம் ஃபர்ஸ்ட் ரேண்டமைசேஷன் நேற்று மாலை சுமார் 4 மணி அளவில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று அந்த ரேண்டமைசேஷனில் தேர்வு செய்யப்பட்ட இவிஎம், விவிபேட் போன்றவை இன்று காலை அந்தந்த ஏஆர்ஓ, தாசில்தார் அவர்களால், அவர்களுடைய பணியாளர்களால் எடுத்து செல்லப்படும் பணி இங்கே அரசியல் கட்சிகள் பிரமுகர்கள் முன்னிலையில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எவ்வளோ யூனிட், எவ்வளோ?
நம்முடைய வேலூர் மாவட்டத்திற்குரிய மொத்த வாக்குச்சாவடிகள் 1303. அவைக்கான EV control unit, ballot unit மற்றும் VVPAT 120% additional reserve, control unit, ballot unit plus விவிபேட்டுக்கான 30% additional ரிசர்வோடு மொத்தம் 1561 கண்ட்ரோல் யூனிட், பேலட் யூனிட் மற்றும் 1692 விவிபேட் இங்கே பிரித்து அனுப்பப்படுகிற பணி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பணி இன்று மாலைக்குள் நல்லபடியாக முடித்து அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள ஸ்ட்ராங் ரூமிலே இவிஎம்கள் மற்றும் விவிபேட் வைத்து சீல் வைக்கப்படும் பணி இன்று நடைபெறும்.
ஸோ இந்த ட்ரைபல் வில்லேஜ் இல்லை சிக்கலான கிராமத்துக்கு அனிமல்ஸ் மேலே கொண்டு போகிற மாதிரி ஏதாச்சும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்குமா மேடம்?
இல்லை, எங்களுக்கு அணைக்கட்டில் அல்லேரி, ஜார்தான் கொல்லை, அப்புறம் இந்த பாலாம்பட்டு, இந்த கிராமங்கள்ல நாங்கள் வந்து ஜோனல் ஆஃபீஸர் நியமித்திருக்கிறோம். இந்த மாதிரி ரிமோட் வில்லேஜஸுக்கு ஒரு ஜோனுக்கு ஒரு வாக்குச்சாவடி, ஒரு சில ஜோனுக்கு ரெண்டு வாக்குச்சாவடி, and it is motorable, அந்த மாதிரி போட்டு நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இங்கே பெண் போலிங் பர்சனல் இல்லாமல் ஆண்களே போலிங் பர்சனலாக இருக்கிற மாதிரி ஏற்பாடு எங்களுடைய ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் ஐந்து இடங்களில் ஐந்து அரசு பள்ளிகளிலே இந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை முதல் கட்ட போலிங் பர்சனலுக்கான ட்ரைனிங் நடைபெறுவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
24ஆம்.